சும்மா சும்மா எங்க அப்பாவும் சின்னவரும் இந்த மக்களுக்கு என்ன பண்ணிட்டாங்க, மக்களுக்கு என்ன பண்ணிட்டாங்க, அதுவும் இல்லாம அரசு பள்ளியும் சரி அரசு பள்ளி மாணவர்களையும் சரி கண்டுக்கிறதே இல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு குறை சொல்லிட்டு இருக்கீங்களே, உங்க மூஞ்சில கரிய பூசணும் அப்படின்றதுக்காகவே எங்க சின்னவரு நேத்து கவர்மெண்ட் பஸ்ல ஏறிட்டு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மாணவிகளோட உரையாடி இருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் தான் உங்க தொகுதி எம்எல்ஏ தெரியும்ல அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பிள்ளைங்களாம், ஆஹ் உங்களை தெரியாதா, தெரியும் சார் தெரியும் சார், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஃப்ரீயா பஸ் விடுறதும் நான் தான் அப்படின்ற மாதிரி மாணவர்கள் கூட அவ்வளவு அன்பா எளிமையா உரையாடி இருக்காருங்க.
நீங்க தானே எம்எல்ஏ. நான் உங்ககிட்ட வந்திருக்கேன். நீங்க அந்த பொருட்கள்லாம் தருவீங்கல்ல இலவசமா வந்து வாங்கிட்டு
எந்த நாட்டிலயாவது எந்த மாநிலத்திலயாவது எந்த அமைச்சராவது இந்த மாதிரி செய்வாரா? ஆனா எங்க சின்னவர் செஞ்சிருக்காரு. ஆனா இந்த மக்களுக்கு இதெல்லாம் பத்தாது, இன்னும் வேற என்னதான் எதிர்பார்க்கறாங்கன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. ஒரு நல்ல தலைவர் எப்படி தெரியுமா, சின்ன குழந்தைங்கள்ல இருந்து வயசான தாத்தா பாட்டி வரைக்கும் எல்லாருக்குமான தலைவரா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எங்க சின்னவர் அந்த சுதந்திர தினத்தன்னைக்கு கோயில்ல வயசானவங்களுக்குலாம் சாப்பாடு போட்டாரு. இப்ப நேத்தே குழந்தைங்களுக்குலாம் ஃப்ரீயா பஸ்ல பஸ் பாஸ் கொடுத்துருக்காரு. இதை விட வேற என்னத்தான் செய்யணும்னு எதிர்பார்க்கறாங்களோ. வணக்கம் மக்களை, நீங்க பாத்துட்டு இருக்கிறது ஃபோர் டுவெண்ட்டி, நான் உங்க அச்சு அசால்ட்டா அச்சு. கேள்விப்பட்டுக்கிறீங்களா? இனிமே தினம் தினம் கேள்விப்படுவீங்க. ஆஹ் சென்னையில இருக்கக்கூடிய மாணவிகளுக்கு பஸ் பாஸ் கொடுத்ததோட இல்லாம ஃப்ரீயா உங்களுக்காக அத்தனை பஸ் விட்டுருக்கேன் இத்தனை பஸ் விட்டுருக்கேன், நீங்களாம் ஜாலியா போறீங்க தெரியுமா? அதெல்லாம் யாரால? என்னால. அதனால எனக்கு மட்டும் இல்ல, எங்க அப்பா முதலமைச்சருக்கும் நன்றி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி எங்க சின்னவர் பேசியிருந்தார்ல.
இங்க உள்ள வந்துருங்க, கேம்பஸ் வந்துருங்க. இவங்க ஸ்கூல் முடிகிற டைம் தான்.
ஹாப்பியா? நல்லா படிப்பீங்களா?
Thanks சொல்லணும்ல.
முதலமைச்சருக்கு நன்றி சொல்லுங்க.
முதலமைச்சருக்கு நன்றி.
All the best, thank you.
இது சென்னையில இருக்கக்கூடிய மாணவிகளுக்கு. ஆனா இந்த சைடு பாத்தீங்கன்னா கடலூர்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் பஸ்ல இடமே கிடைக்காம அப்படியே தொங்கின்னு போறாங்க. இத பார்த்த நீதிபதி ஒருத்தர் கவர்மெண்ட் பஸ் அப்படியே நிறுத்தி, ஏங்க மாணவர்கள்லாம் படியில தொங்கிட்டு போறாங்க, இத்தனை பேரையா ஏத்திட்டு போவீங்க, உங்களுக்குலாம் காமன் சென்ஸ் இல்ல, உங்களெல்லாம் யாருங்க டிரைவர் கண்டக்டர் வேலை குத்தது அப்படி இப்படின்னு சொல்லி விளாசு விளாசுன்னு விளாசி எடுத்துட்டாரு. அத சோசியல் மீடியால போட்டு எல்லாரும் என்ன கேக்குறாங்கன்னா, எங்க அங்க மாணவிகளுக்கு இலவசமா பஸ் விட்டீங்க, எல்லாம் ஜாலியா போறாங்க, இங்க மாணவர்கள் படியில தொங்கிட்டு கஷ்டப்பட்டு சாகணுமா அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்க. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, மாணவிகள் இந்த மாதிரி படியில தொங்கிட்டு போக முடியுமா? லைட்டா ஸ்லிப் ஆனா கூட என்னத்துக்காகும்? பொம்பளை பிள்ளைங்க இவ்வளவு கஷ்டப்படணுமாங்க? அந்த நல்ல எண்ணத்துலதான் பெண்களுக்கு இங்க பாதுகாப்பாகவும் ஆம்பளை பசங்க எப்படி இருந்தா பொழைச்சிப்பாங்கப்பா அப்படின்ற ஒரு இதுலதான் சரி பசங்க தானே எப்படியோ தொங்கிட்டு போனாலும் போய் சேர்றானுங்க அப்படின்ற மாதிரி பஸ்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. அங்க விட வேண்டிய பஸ்ஸையும் சேர்த்து சென்னையில விட்டாங்க. இது என்னமோ குத்தோன்னு எங்க நைனாவை குறை சொல்ல வந்துட்டீங்க பாத்தீங்களா? இந்த பக்கம் மாணவர்கள் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னா விவசாயிகளும் கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோம்னு சொல்லிட்டு அவ்வளவு கண்ணீர் வடிக்கிறாங்க. எங்க அப்பா ஆட்சியில கஷ்டம்ன்ற வார்த்தைக்கே இடம் இல்லைங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரையும் ஓடி ஓடி பாக்குறாரு, அவங்களுக்கு என்ன தேவைன்றதை தேடி தேடி செய்யறாரு. அப்படி இருக்கும்போது உங்க அப்பா ஆட்சியில குறை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது திருவாரூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய விவசாயிகள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, மழை பெஞ்சதுல பயிரெல்லாம் நனைஞ்சிருச்சு, அதனால எங்களுக்கு உரிய நிவாரணம் வேணும், உரிய இழப்பீடு வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
பருவம் தவறி பெஞ்ச கடுமையான மழையினால உங்களுக்கு வந்து எள் இப்போ சென்ற ஆண்டு எள் பயிரும் முற்றிலும் அழிஞ்சு விட்டது. அதை வந்து கணக்கு எடுத்தாங்க, பத்து பிளாட்ல கணக்கு எடுத்தாங்க. கணக்கு எடுத்ததுல ரொம்ப குறைவான ஈல்டு தான் விழுந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு கிலோ அறுநூத்தி ஐம்பது கிராம் தான் விழுந்துச்சு. அந்த ஈல்டு பயிர் கொடுத்தா எங்களுக்கு தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் காப்பீடு தொகை வரும்.
எங்க அப்பாவும் அவரால் என்ன பண்ணி தர முடியுமோ அதை சிறப்பா பண்ணி கொடுத்துருக்காருங்க. அதுக்கு இந்த ஸ்டாலின் அரசு என்ன பண்ணுது தெரியுங்களாங்க? விவசாயிகளை கைவிட்டுட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு ஒத்து ஊதுறாங்க. இது கார்பரேட் அரசுங்க, தமிழக அரசே கிடையாது அப்படின்ற மாதிரி எங்க அப்பாவை பார்த்து குறை சொல்றாங்கங்க. அவரை பத்தி இப்பெல்லாம் பேசுறதுக்கு எப்படிதான் இவங்களுக்கெல்லாம் மனசு வருதோ? ஏன்னா சின்ன சின்ன விஷயம், புயல் அடிச்சாலும் சரி, மழை அடிச்சாலும் சரி, காய்கறி விலை ரொம்ப கம்மியாச்சு, விவசாயிகள்லாம் போராட்டம் பண்ணாலும் சரி, எதையுமே கண்டுக்காம எங்க அப்பா இந்த சைடு மக்களுக்காக உழைச்சிட்டு இருக்காரு. அப்படிப்பட்டவரை பார்த்து இந்த மாதிரி எல்லாம் குறை சொன்னா எப்படி? இன்னைக்கு நம்ம ஷோல பொக்கே ஆஃப் the டே யாருக்கு போக போகுது அப்படின்னா, அன்டவுட்டட்லி மாணவர்கள் எப்படி போனா எனக்கு என்ன, மாணவிகள் பத்திரமா போகணும், பாதுகாப்பா போகணும் அப்படின்றதுக்காக இலவச பஸ் பாஸ் கொடுத்து அவங்க கூடயே பயணம் பண்ண நம்ம மாநிலத்துடைய துணை முதல்வரான திரு சின்னவர் udhayanidhi stalin அவர்களுக்கு தான் பொக்கே கொடுக்க போறோம். எங்க அப்பா தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே ரெண்டாவது இடத்துக்கு முன்னேறி இருக்கு. எதுல தெரியுமா? தனிநபர் வருமானத்துல. ஒவ்வொருத்தரும் அப்படி உழைக்கிறாங்கங்க. ஒவ்வொருத்தரோட பொருளாதாரமும் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு அப்படின்னா அதுக்கு யாரு காரணம்? இங்க திராவிட மாடல் தான் காரணம். அடுத்த தடவை மட்டும் நாங்க திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓ வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இந்தியாவிலே ரெண்டாவது இடத்துல இருக்க தமிழ்நாடு இன்னைக்கு மொதல் இடத்துக்கு நகர்ந்துருங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காருல்ல. அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா கட அதாவது செஞ்சியை சேர்ந்த ஒரு பதினாலு பேரை கடலூர் மாவட்டத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து கூலி வேலைக்கு வாங்க அப்படின்னு கூட்டு போயிருக்காங்க. அந்த பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் கழியிற வரைக்கும் நீங்க எங்ககிட்ட வேலை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி மூன்றரை வருஷம் அவங்கள கொத்தடிமையா வச்சு வேலை வாங்கிட்டு இருந்திருக்காங்க. இவங்க நாங்க தான் இத்தனை வருஷமா வேலை பாக்குறோமே, இன்னமும் அந்த பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கழியில என்ன கணக்கு கணக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்டதுக்கு, கூலி உனக்குலாம் எதுக்கு நாங்க கணக்கு சொல்லணும், நீ மூடிக்கிட்டு நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் செய்ய அப்படின்ற மாதிரி அவங்கள மிரட்டி உருட்டி இவ்வளவு நாள் வேலை வாங்கிட்டு இருந்தாங்க.
எங்கள் வேலைக்கு கூப்பிட்டாரு. வேலைக்கு கூப்பிட்ட நேரத்தில் நாங்கள் வேலைக்கு போனோம். வா நல்லபடியாக பார்த்துக்குறோம், எந்த குறையும் இல்லாமல் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை இட்டுன்னு போனார். அதை நம்பி நாங்கள் கையில் காசு வாங்கிட்டோம். எவ்வளோ ஒரு ஆளுக்கு பத்தாயிரம் ஐயாயிரம் இப்படி வாங்கின்னு தான் போனோம். மூணு வருஷமாக உழைச்சோம், கணக்கு பார்க்கல. கணக்கு பாருனாக்கா உங்களுக்கு என்னடா கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்களை மோசமாக கொடும்பத்தினார். கொடும்பத்தி.
பொறுத்தது போதும் பொங்கி எழு அப்படின்ற மாதிரி கடலூர் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு வந்து இவங்க எல்லாருமே இந்த மாதிரி எங்களை கொத்தடிமையா வச்சிருக்காங்க, அடிமைப்படுத்துறாங்க, நாங்க வாங்கின பத்தாயிரத்துக்கும் அஞ்சாயிரக்கும் நீங்க தான் எங்களை காப்பாத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இதை தீர விசாரிக்கும் போதுதான் இன்னொரு குற்றச்சாட்டை எங்க அப்பா மேல வைக்கிறாங்க. நீங்க என்னமோ மாநிலத்திலேயே தனிநபர் வருமானத்துல ரெண்டாவது இடத்துல இருக்கு, ஒன்னாவது இடத்துல இருக்குன்னு கதை விட்டுட்டு இருக்கீங்களே, இந்த சைடு பாருங்க மக்கள் இன்னும் கொத்தடிமையா வேலை பார்த்துட்டு இருக்காங்க, இதெல்லாம் பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி இருக்கு, இதுதான் திராவிட மாடலா அப்படின்ற மாதிரி எங்க நைனாவை பார்த்து கேள்வி கேட்கறாங்க. ஏங்க இவங்க காசை வாங்கிட்டு தெரியாம அங்க போனதுக்கு எங்க அப்பா என்ன பண்ணுவாரு, என்னமோ அவர் தான் பத்தாயிரம் காசை கொடுத்து இவங்களை அடிமையா வச்சு வேலை வாங்குன்னு சொன்ன மாதிரில பேசிட்டு இருக்கீங்க. அதாவது இவங்களுக்கு எங்க அப்பாவோட ஆட்சியை எப்படியாவது குறை சொல்லியே ஆகணும், அதுக்காக கட்டடம் சரியில்லை, பஸ் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தவங்க இன்னைக்கு ஒரு படி மேல போய் கக்கூசு சரியில்லைன்றாங்க. அதாவது நேத்து பாத்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடத்தக்கூடிய மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் இந்த பேரணி வந்து போலூர் தொகுதியில நடந்திருக்குங்க. அங்க நவீன கட்டண கழிப்பறை, ஒவ்வொரு ஊர்ல நவீன கட்டண கழிப்பறையே இல்லாம இருக்கு. ஆனா எங்க அப்பா ஆட்சி வந்த பிறகு எல்லா தொகுதியிலுமே எல்லா ஊர்லயுமே நவீன கட்டண கழிப்பறை கட்டி வச்சிருக்காருங்க. அதை நினைச்சு பெருமைப்படுவீங்களா? அந்த கக்கூசு வந்து வெறும் ஷீட்டால கட்டி வச்சிருக்காங்கங்க. பார்த்தா தரை இல்ல, கான்கிரீட் இல்ல, வெறும் மண்ணுல எல்லாரும் மாத்தி மாத்தி உச்சா போயிட்டு இருக்காங்க. ஹைஜீனே இல்லைங்க, இவ்வளவு அன்ஹைஜீனா ஒரு கவர்மெண்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி இதுக்கும் எங்க அப்பா சொல்றாங்க. ஏங்க கக்கூஸ் கழுவுறது இல்லாம எங்க அப்பாவோட வேலை? நான் கேக்குறேன், கட்டி தான் விட முடியும், அதை பாத்துக்க வேண்டியது நம்ம நம்ம பொறுப்பு தானே. நம்ம வீட்டு பாத்ரூம் எப்படி மெயின்டைன் பண்ணுவோமோ அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணோம். அதை விட்டுட்டு கண்ட இடத்துல கக்கா போய் வச்சா அதுக்கும் எங்க அப்பா தான் காரணமா என்ன? என்னமோ எங்க அப்பா இந்த தமிழக மக்களை கண்டுக்க மாட்டேங்கிறாரு, யாருக்குமே நல்லதே பண்ண மாட்டேங்கிறாரு அப்படி இப்படின்னு குறை சொல்றீங்களே, உங்களுக்காகவே ஒரு நலத்திட்டத்தோட வந்திருக்காரு எங்க அப்பா. அதாவது முப்படை வீரர்கள் இருப்பாங்க தெரியுமா, இந்த கடற்படை, விமானப்படை, இராணுவத்தெல்லாம் வேலை பார்க்கறாங்கல்ல, இந்த முப்படையில இருக்கக்கூடிய வீரர்களா இருக்கட்டும், அவங்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்தினருக்கும் எந்த ஒரு பிரச்சனைனாலும் நாங்க இருக்கோம் அப்படின்ற மாதிரி எங்க அப்பா இன்னைக்கு காக்கும் கரங்கள் திட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதன் மூலியமா அவங்களுக்கு என்னெல்லாம் தேவை இருக்கு, அவங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்கோ அது எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ண போறோங்க அப்படின்ற மாதிரி ஒரு நலத்திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. இதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. ஏதோ சின்னதா ஒண்ணு ரெண்டு தப்பு பண்ணிருப்பாரு, அது என்னமோ கொலை குத்தம் பண்ண மாதிரி பேசுறீங்களே, இவ்வளவு நல்லது பண்றாரு, இதையும் பேசுங்க பாப்போம். இன்னைக்கு நம்ம ஷோல மீம் ஆஃப் the டே யாருக்கு போக போகுது அப்படின்னா அன்டவுட்டட்லி இந்த மக்களுக்காக ஒரு மனுஷன் ஓடி ஓடி உழைச்சு ஓடா தேஞ்சி என்னென்னமோ பண்றாரு. அப்போ வெறும் குறைய மட்டுமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதையும் பொருட்படுத்தாம இப்படி பல நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்க எங்களுடைய அப்பாவுக்கு தாங்க இன்னைக்கு நம்ம சொல்ல மீம் ஆஃப் the டே கொடுக்க போறோம். ஏற்கனவே தூய்மை பணியாளர்கள்லாம் சென்னையில போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த போராட்டத்தை எங்க அப்பா எப்படி கலைச்சாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. இத பார்த்துட்டு வீம்புக்குன்னு மதுரையிலையும் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்றாங்க. அப்புறம் அதை மட்டும் சும்மாவா விடுவாங்க? அதே மாதிரி குண்டு கட்ட காவல்துறையினர் அவங்கள தூக்கிட்டு போயிட்டு இந்த போராட்டத்தை கலைச்சிருக்காங்க. இது ஒரு குத்தம்னு சொல்ல வந்துட்டாங்கப்பா. சென்னையில நடக்கும் போதே எல்லாம் வேடிக்கை தானே பாத்தீங்க, அதனால மதுரையில நடக்குதுன்னு ஆளாளுக்கு வாய்ஸ் கொடுக்குறீங்க, என்னங்க கதை இது? அதாவது மதுரையுடைய மேயர் அவங்களுடைய கணவர் வந்து இருநூறு கோடி ரூபாய் சொத்து வரியில ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரியான செய்தி வெளியாச்சு. இதை தொடர்ந்து மதுரையுடைய மேயர் பதவி விலகணும்னு சொல்லி எங்க அப்பாவோட கவர்மெண்டே சொல்லியாச்சு. அவங்களும் பதவி விலக போறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அதை எதிர்த்து நீங்க எல்லாம் போராட்டம் பண்ணா எங்க அப்பா என்னதான் பண்ணுவாரு? சும்மா சும்மா ஏதாவது ஒரு காரணம் கிடைக்குமா இந்த கவர்மெண்ட்டை குறை சொல்லாமலே பாத்துட்டு இருக்காதீங்க. உங்களுக்காக எங்க அப்பா ஆறு நலத்திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு, காலை உணவு ஓசியில போட போறாங்க, இவ்வளோ விஷயம் பண்றாரு, இதை நினைச்சாலாம் சந்தோஷப்படுவீங்களா? அதை விட்டுட்டு ஏதோ ஒன்னு ரெண்டு பிரச்சனைன்றதுக்காக குறை சொல்லுவீங்களா? போங்க மக்கள்ஸ். ஏற்கனவே எழும்பூர்ல வந்து காவல்துறையினர் விசாரணைக்காக அழைச்சிட்டு போன ரவுடியெல்லாம் காவலர்களை ரொம்ப ஆபாசமா பேசி அவங்கள திட்டி அவங்க கூட சண்டைக்கே போனாங்கல்ல. இதை பார்த்தோன்னே என்னங்க டிஎம்கேல ரவுடிசம் தலை தூக்கி ஆடிட்டு இருக்கு. நான் ஒண்ணுதாங்க கேட்கணும்னு நினைக்கிறேன், ரவுடிஸ் எல்லாம் அராஜகம் பண்ணா ரவுடிசம் தலை தூக்குதுன்றீங்க, காவல்துறையினர் ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா சட்ட ஒழுங்கு சரியில்லைன்றீங்க, என்னதான் சொல்ல வரீங்க? ஆக மொத்தம் இந்த அரசாங்கம் சரியில்லை, இவங்க எல்லாமே தப்பு தப்பா பண்றாங்க அப்படின்றது குறை சொல்லணும் உங்களுக்கு, அவ்வளவுதானே? அதை டைரக்டா சொல்லிட்டு போங்க. அதை விட்டுட்டு ரவுடிசம் தலை தூக்குது, சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படி இப்படின்றீங்கல்ல. இந்த ரவுடிஸ்க்கு ஹெட்டான லோகுன்றவரு தவறுதலா வழுக்கி விழுந்து கையில மாவு கட்டு போட்டிருக்காரு. அதுக்கும் என்னமோ காவல்துறையினர் அந்த ரவுடியை அடிச்சே கையில மாவு கட்டு போட வச்சிருக்காங்கங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி அவரு காவலரை எப்படி பேசினாரு, எவ்வளவு ஆபாசமா பேசினாரு அப்படின்ற வீடியோ எல்லாம் பாத்திருக்கீங்கல்ல. பார்த்துட்டும் எப்படிங்க இந்த மாதிரி ஆளுங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க? என்னத்த சொல்ல, நம்ம என்ன ஷோ பண்ணாலும் எவ்வளோ கண்டென்ட் பேசினாலும் தவிர்க்க முடியாத ஒரு கண்டென்ட் வந்து தாவேகாவோட கண்டென்ட் தாங்க. ஏன்னா மாநாடு கிட்டத்துல நெருங்கிடுச்சு, வரப்போகுது அப்படின்றதாலேயே தாவேகாவுடைய பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பண்ணக்கூடிய அட்டூழியங்கள் இருக்கு பாத்தீங்களா, கொஞ்ச நஞ்சம் இல்லைங்க. அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பள்ளிவாசல்ல போய் லட்டு கொடுத்தாரு, அதுக்கப்புறம் கருப்பசாமி கோயில்ல கெடா வெட்டினாரு. இப்போ மதுரை முழுக்க ஆட்டோக்களை ஆரம்பிச்சு விட்டுருக்காரு. அதாவது எதுக்கு அப்படின்னா பிரச்சாரத்துக்காக மாநாடு நடக்க போகுது, எல்லாரும் மாநாட்டுக்கு வாங்க மாநாட்டுக்கு வாங்கன்னு மக்கள் அழைக்கிறதுக்காக ஆட்டோக்கள் நிறைய ஆட்டோக்களை வந்து பிரச்சாரத்துக்காக துவங்கி வைக்கிறாராமா.
இன்னும் என்னென்ன அராஜகம் பண்ண போறாங்கன்னு தெரியல. அதுவும் விக்கிரவாண்டி மாநாடு எப்படி இருந்துச்சுன்றத பார்த்தோம். அதுவும் மாநாடுல அவர் பேசினதை விட அங்க வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் இல்ல ரசிகர்கள் பண்ண அட்டகாசம்ன்றது அளவில்லாதது. இப்ப மதுரையில நடத்த போறாங்க, என்ன நடக்க போதோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஆஹ் இன்னைக்கு நம்ம ஷோல கொட் ஆஃப் the டே யாருக்கு போக போகுது அப்படின்னா, விதவிதமாய் வித்தியாசமாய் தினம் தினம் தொந்தரவாய் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயல்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு தான் கொட்டா போட போறோம்.